2020 டெல்லியில விவசாயிகள் போராட்டம் நடத்தினாங்க. அந்த போராட்டம் ஒரு வருஷத்துக்கு மேல நடந்துச்சு. அதே மாதிரியான போராட்டம் தான் பஞ்சாப், ஹரியானாவை சேர்ந்த விவசாயிகள் பிப்ரவரி 13ஆம் தேதி டெல்லியில போராட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த போராட்டத்துக்கு நிறைய விவசாய அமைப்புகளும் ஆதரவு தெரிவிச்சிருக்கு. விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச விலை நிர்ணயம் செய்யறது உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த போராட்டத்துக்கு ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ், பீகார், கேரளாவை சேர்ந்த விவசாயிகளும் போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. இந்த போராட்டத்துக்கு விவசாயிகள் delhi chalo அப்படிங்கிற பெயர் வச்சிருக்காங்க. 2020க்கு அப்புறம் விவசாயிகள் ஏன் இந்த போராட்டத்தை திரும்பவும் ஆரம்பிச்சிருக்காங்க? பிப்ரவரி 13ஆம் தேதி பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாயிகள் டெல்லியை நோக்கி போனாங்க. அதனால சண்டிகர்ல மத்திய அமைச்சர்களும் விவசாயிகளும் பேச்சுவார்த்தை நடந்துச்சு. 7 மணி நேரம் தொடர்ந்து இந்த பேச்சுவார்த்தை கடைசியில தோல்வியில தான் முடிஞ்சுது. 2021 உத்தரப்பிரதேசல லக்கிம்பூர் மாவட்டத்துல முதலமைச்சர்களும் அமைச்சர்களும் போகிற வழியில விவசாயிகள் போராட்டம் நடத்தினாங்க. அதுல அமைச்சரோட மகனும் கார்ல வந்துட்டு இருந்தார். விவசாயிகள் போராட்டம் நடத்தினதை பார்த்து அமைச்சரோட மகனோட கார் விவசாயிகள் மேல கார் மோதினுச்சு. அதுல சம்பவ இடத்துலயே 4 பேர் இறந்து போனாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல ஒரு பெரிய கலவரமே நடந்து மொத்தம் 8 பேர் இறந்து போனாங்க. அப்ப நடந்த கலவரத்தால விவசாயிகள் மேல போலீஸ் கேஸும் போட்டாங்க. உயிரிழந்த குடும்பத்துக்கு இழப்பீடு கொடுக்க கோரியும் அந்த கேஸை வாபஸ் பெற கோரியும் பேச்சுவார்த்தை நடந்துச்சு. பேச்சுவார்த்தையில இந்த கோரிக்கைக்கு அமைச்சர்களோட உடன்பாடு ஏற்பட்டுச்சு. ஆனா பயிர்களுக்கு குறைந்தபட்ச விலை நிர்ணயம் செய்யறதுக்கும் விவசாயியோட கடனை ரத்து செய்யறதுக்கும் உடன்பாடு ஏற்படல. விவசாயிகள் தரப்புல இதெல்லாம் எங்களோட கோரிக்கையை விட இதெல்லாம் அரசாங்கத்தோட வாக்குறுதி தான், ஆனா இதெல்லாம் அவங்க நிறைவேற்றாம இன்னும் வரை இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. 2020 விவசாயிகள் போராட்டம் நடந்தப்போ கோரிக்கையை நிறைவேற்றுறதா அரசு வாக்குறுதி கொடுத்துச்சு. ஆனா அந்த கோரிக்கையை அரசு வாக்குறுதி நிறைவேற்றாதால திரும்பவும் இந்த போராட்டத்தை விவசாயிகள் கையில் எடுத்திருக்கிறாங்க. விவசாயிகள் 12 அம்ச கோரிக்கையை நிறைவேற்றுறதுக்காக டெல்லியை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. இதுல அவங்களுக்கு 6 மாசத்துக்கு தேவையான பொருட்களை டிராக்டர்லயும் வச்சிருக்கிறாங்க. டெல்லியில போலீஸும் குவிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதனால டெல்லியில ஒரு பெரிய பதற்றமா தான் இருக்குது. டெல்லியில யாருமே நுழைய முடியாதபடி டெல்லிக்கே சீல் வச்சிருக்கிறாங்க. 144 தடை உத்தரவும் போட்டிருக்கிறாங்க. டெல்லியில நுழையறதுக்கு பஞ்சாப், ஹரியானால இருந்து ஒரு பார்டர் இருக்கும். அந்த பார்டருமே சீல் வச்சிருக்கிறாங்க. டெல்லிக்குள்ள நுழைய முடியாதபடி கம்பி ஆணிலாம் போட்டிருக்கிறாங்க. பெரிய கான்கிரீட்டும் வச்சிருக்கிறாங்க. டெல்லியில டிராக்டர் ட்ரக் ஓட்டுறதுக்கும் ஒரு மாசத்துக்கு தடை போட்டிருக்கிறாங்க. மக்கள் பேரணி நடத்துவதற்கும் கூட்டம் போடுறதுக்கும் தடை போட்டிருக்கிறாங்க. 2020 டிராக்டர் பேரிகார்டை இடிச்சு உள்ள வந்துச்சு. அதே மாதிரி நடந்துடக்கூடாதுனாலதான் ஆணிய ரோட்ல போட்டு வச்சிருக்காங்க. அதையும் மீறி உள்ள வந்தா டிராக்டர் பஞ்சர் ஆயிரும். இதுல போலீஸ் முன்னேற்பாடா பெரிய பெரிய கண்டெய்னரையும் வழியிலே நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இந்த கண்டெய்னரை தாண்டி அவங்க விவசாயிகள் உள்ள வர முடியாதபடி பண்ணியிருக்கிறாங்க. விவசாயிகள் போராட்டம் நடந்துட்டு இருந்த சமயத்திலேயே கண்ணீர் புகை கொண்டு வீசியிருக்கிறாங்க. கடந்த முறை விவசாயிகள் போராட்டம் நடந்தப்போ உத்தரப்பிரதேச தேர்தலுக்கு முன்னாடி தான் போராட்டம் நடந்துச்சு. இப்போ 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி தான் போராட்டமும் நடக்குது. அதனால இந்த தேர்தலில் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தணும்னு மத்திய அரசும் பயப்படவும் செய்யறாங்க. ஏன்னா விவசாயிகள் சேத்துல கால் வச்சாதான் நமக்கு சோறு கிடைக்கும். இப்படியே இந்த போராட்டம் நீடிச்சுக்கிட்டே இருந்துச்சுன்னா தேர்தல் நடக்கிறப்போ பிஜேபி அரசுக்கு எதிராக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனா இந்த போராட்டத்தை எதிர்கட்சியோட சதின்னு அரசாங்கமும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. கடந்த முறை விவசாயிகள் போராட்டம் நடந்தப்போ அரசு பெருசா எடுத்துக்கவே இல்லை. அதனாலதான் அந்த போராட்டம் ஒரு வருஷம் வரை நீடிச்சது. கடந்த முறை போராட்டம் நடந்தப்போ 3 வேளாண் சட்டங்களை திரும்ப பெறணும்னு சொல்லிட்டு விவசாயிகள் போராட்டம் நடத்தினாங்க. கடைசியா கவர்மெண்ட்டும் அந்த 3 வேளாண் சட்டங்களையும் திரும்ப பெறுன்னு சொல்லிட்டு உத்தரவாதமும் கொடுத்துச்சு.
ஆனா அந்த சட்டத்தை இப்ப வரைக்கும் நிறைவேற்றலன்னு சொல்லிட்டு விவசாயிகள் குற்றம் சாட்டவும் செய்யறாங்க. எம்.எஸ். சுவாமிநாதனோட கமிஷனோட பரிந்துரைப்படி விவசாய பயிர்களுக்கு குறைந்தபட்ச விலை நிர்ணயம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாரு. அதாவது MSP, minimum support price. விவசாயிகள் நஷ்டத்தை சந்திக்க கூடாதுன்னு அவங்க விளைவிக்கக்கூடிய பயிர்களை அரசாங்கம் கொள்முதல் விலைக்கு வாங்கிக்கிருவாங்க. சில நேரம் விவசாய பொருளோட விலை சரியும் போது விவசாயி நஷ்டம் அடையக்கூடாங்கிறதுனாலதான் இப்படி கவர்மெண்ட் கொள்முதல் விலைக்கு வாங்கிக்கிருவாங்க. மக்கள் அந்த பொருட்களை மிக குறைஞ்ச விலையில வாங்குறதை தடுக்கிறதுக்காகவும் இந்த விலை நிர்ணயத்தை அரசாங்கம் எடுத்துக்கிறது. சில நேரம் அதிக விளைச்சல் இருக்கும், அப்ப விலை குறைவும் செய்யும், மிகப்பெரிய வீழ்ச்சி அடையவும் செய்யும். அதனாலதான் MSP, அதாவது குறைந்தபட்ச விலை நிர்ணயம் செய்யறத 23 பயிர்களுக்கு கவர்மெண்ட்டே எடுத்து விலை நிர்ணயமும் செய்யறது. இது நல்லது தானே அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை சட்டபூர்வமா ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கோரிக்கையும் வைக்கிறாங்க. அதோட இயந்திரத்தோட தேய்மான செலவையும் பயிர் கடனுக்கான வட்டியும் சேர்த்துக்க சொல்றாங்க. இதை சேர்க்கலைன்னா எங்களுக்கு லாபமே இல்லைன்னு சொல்லவும் செய்யறாங்க. எம்.எஸ். சுவாமிநாதன் குறைந்தபட்ச விலை நிர்ணயம் செய்யறத செலவை விட 50% அதிகமா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் கொடுத்திருந்தாரு. அப்படி செஞ்சா மட்டும்தான் விவசாயிகளுக்கு லாபம் கிடைக்கும்னு சொல்லியிருந்தார். இதுல இடைத்தரகர்களுக்கு தான் அதிக லாபமும் கிடைக்குது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தக்காளியோட விலை 200 ரூபாய்க்கும் வெங்காயத்தோட விலை 100 ரூபாய்க்கு மேலேயும் விற்கவும் செஞ்சது. இந்த தக்காளி வெங்காயத்தை இடைத்தரகர்களை பதுக்கி வச்சுட்டு வெளியில கொண்டு வரதுனால இந்த தக்காளி வெங்காயத்தோட விலை அதிகமாகுது. இதுல வாங்குற மக்களாகிய நமக்கும் லாபம் கிடையாது, இதை விளைவிக்கக்கூடிய விவசாயிக்கும் லாபம் கிடையாது. அதனாலதான் விவசாயிகள் MSP minimum support பிரைஸை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான கோரிக்கையான 2020 மின்சார சட்டத்தை மாத்தணும்னு சொல்றாங்க. இது எப்படின்னா காலையில ஒரு கரண்ட், நைட்டு ஒரு கரண்ட்டுன்னு சொல்லிட்டு மின்சார கட்டணம் வசூலிக்கவும் செய்யறாங்க. சில நேரம் விவசாயிகள் நைட் மோட்டர் போடுவாங்க. அப்படின்னு பார்த்தோம்னா அதோட கரண்ட் ரொம்பவே ஜாஸ்தியாகும். அதனாலதான் விவசாயிகள் இதுவும் மாத்தணும்னு சொல்றாங்க. இன்னும் இந்த கோரிக்கையை நிறைவேற்றுறதுக்காக பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு தான் இருக்குது. 2024 நாடாளுமன்ற தேர்தல் நடக்க இருக்கிறதுனால இந்த போராட்டம் கண்டிப்பா சுமூகமா முடிக்கும்னு நினைச்சிட்டு கவர்மெண்ட் கண்டிப்பா இந்த ஸ்டெப் எடுக்கவும் செய்யும்.